ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய செவ்வாய் வக்ர பெயர்ச்சி. அதாவது கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் போகுதுங்க செவ்வாய். இது வந்து தங்கக்கூடிய ராசியில் நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு ராசியில் இருக்கும். நாற்பத்தைந்து நாட்களுக்கு அப்புறம் தான் இன்னொரு ராசிக்கு மாற்றமடையும். இப்போ கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வருது. இப்போ நாற்பத்தைந்து நாட்களுமே மிதுன ராசியில் வக்கரத்தோடு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ராசியிலிருந்து சென்று விட்டு மறுபடியும் அதே ராசிக்கு வர்றதுக்கு இருபத்தி ரெண்டு மாதங்கள் ஆகும். இதுதான் செவ்வாயோட ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வராருங்க செவ்வாய். அதாவது உங்களுக்கு பத்தாவது வீட்டுக்கு வர்றதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யுது. உடல் அளவுக்கு பிரச்சனை வருது. ஏற்கனவே இருந்த உடல் அளவுக்கு பிரச்சனைகள் தான் இருந்துட்டு இருப்பீங்க. இப்போ மறுபடியும் இது கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. இது வக்ர பெயர்ச்சின்றதுனால உங்களுக்கு அதிகமான ஒரு பிரச்சனைகளை கொடுக்கறது உடல் ரீதியாக மட்டும்தாங்க, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது, வேலை வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது, எல்லாமே பண வரவெல்லாம் சரியாக இருக்குது. உடம்பு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. உடல்நிலை மட்டும்தான் உங்களுக்கு கட்டி வரா மாதிரி இருக்கும், மன அழுத்தம் வரா மாதிரி இருக்குது. அதே போல் ரத்தம் வந்து சரியான உறைதல் இல்லாமல் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வகையான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது உடம்புக்கு பிரச்சனைனா உடனடியாக போய் மருத்துவரை பாருங்கள். உடனடியாக பார்க்கும் பொழுது அது சின்ன பிரச்சனையாகவே போயிடும். அதை வளர்த்து விட்டு முத்த விட்டு நீங்கள் போயிட்டு பார்க்கும் பொழுது தான் இதோட கூர்மை அதிகமாகி உங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவும் நிறைய துன்பத்தையும் பண விரயம் ஆகிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக போயிட்டு டாக்டரை பாருங்கள். மன அழுத்தத்துக்கு உள்ளே போகாதீங்க. பிரச்சனை இருந்தால் சரியாயிடும். நாற்பத்தஞ்சு நாள் மட்டும்தாங்க இருக்கிறாரு. அதனால் நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் வேறு இடத்துக்கு மாறும் பொழுது நற்பலனையே உங்களுக்கு தருவார். அதே போல் பணம் குடுக்கல் வாங்கல் இருந்தால் பார்த்து நிதானமாக யோசித்து கொடுங்க, கொடுக்கலாமான்னு யோசித்து கொடுங்க. அதே போல் ஒரு கையெழுத்து வாங்கிக்கிட்டு கொடுங்க. இல்லைன்னா கொடுக்குற பணம் வர வரக்கூடாத அமைப்பில் இருக்குது. கொடுத்தீங்கன்னா பணம் கொடுத்தா திருப்பி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வராமல் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லையா அந்த குடுக்கல் வாங்குறத வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அமைதியாக நிறுத்துருங்க. இந்த நாற்பத்தைந்து நாட்கள் உங்களுக்கு பண விஷயமா எந்த விதத்துலையும் குடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. அதே போல் சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களால கூட பிரச்சனை வரும். இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்களாலேயே கூட உங்களுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழரை சனி நடக்குது இல்லையா, ஏழரை சனி ஜென்ம சனி நடக்குது. இந்த செவ்வாயும் இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு சுற்றி சுற்றி பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு தான் ஆள் இருக்காங்க. ஏற்கனவே வாங்கின இடத்துல வில்லங்க இருக்கான்னு மறுபடியும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட இது ஏன் இடம், இந்த ஒரு அடி என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இடத்தால் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
வீடு வாங்குறது இடம் வாங்குறதா இருந்தால் வில்லங்கம் பாருங்கள். வில்லங்கம் எதுவும் இல்லையா, பேங்க் லோன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்குங்க. உங்கள் கை காசை எடுத்து போட்டு வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா இப்போ பொருளாதாரம் வந்து விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த செவ்வாய் வந்து வக்கரகதியில் இருக்கிறது உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லாததுனால இருக்கக்கூடிய பணத்தை செலவாக்கி விட்டுரும். அதனால நிதானமாக யோசிங்க. இப்போ வாங்கணுமா வேணாமான்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கூட யோசிக்கலாம். அப்படி வாங்கி தான் ஆகணும், இல்லை ஏற்கனவே நான் அட்வான்ஸ் கொடுத்து வச்சது இப்போ நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும்னா லோன் கிடைக்குதா பாருங்கள். அதாவது நேஷ்னலைஸ் பேங்க்கில் லோன் கிடைச்சி உங்களுக்கு வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ப்ரைவேட் பேங்க்குக்கு போகாதீங்க, இன்னும் உங்களுக்கு பணத்தை விரயமாக தான் ஆக்கிவிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பேங்க் லோன் கிடைக்குதான்னு பாருங்கள். ஹோம் லோன் கிடைச்சாலும் சரி, பேங்க் லோன் கிடைச்சாலும் சரி பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் அடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். அதனால் இந்த மாதிரி லோனில் போயிட்டீங்கன்னா அந்த காலமும் சரியாகவும் நீங்கள் லோனை அடைச்சி முடிச்சிருங்க, உங்கள் பொருளும் உங்ககிட்ட நிற்கும். அதே போல் சாப்பிடக்கூடிய பொருட்களை நல்லா பார்த்து சாப்பிடுங்க. ஏதாவது கண்டது இப்போ சாப்பிட்ணுன்னு தோணுது அப்படின்ற போல் சாப்பிட்டுடாதீங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கூலிங்காக சாப்பிட்றது நல்லதுங்க. அதே போல் ஏதாவது நல்ல ஊட்டச்சத்து உள்ள ஒரு உணவுகளாக சாப்பிடுங்க. மாமிசம்லாம் நிறைய எடுத்துக்கலாம். சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக மாமிசம் நிறைய எடுத்துக்கோங்க. ஏன்னா ரத்தம் அதிகமாக உங்களுக்கு ஊறும் பொழுது ஆன்டிபயோட்டிக் வேலை செஞ்சு மற்ற நோய்கள் வராமல் உங்களை காப்பாற்றிடும். அதனால் இறைச்சிலாம் நிறைய சாப்பிடுங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதெல்லாம் சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் மசாலாவையும் வெளி உணவையும் தவிர்த்துட்டு ஓரளவுக்கு வீட்டிலேயே மசாலா போட்டு சாப்பிட்ற ஐட்டெல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து அது உடம்புக்கு நல்ல சத்தை கொடுத்துரும். எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும் பொழுது பிரச்சனைகளை எளிதில் நீங்கள் வந்து வென்றிடலாம். அதே போல் மற்றவங்களுக்கு ஜாமீன் போடாதீங்க. அவன் தந்துடுவான், நான் உங்களுக்கு நான் வாக்குறுதி கொடுக்குறேன் அப்படிலாம் சொல்லிட்டு நீங்கள் வாக்குறுதி எதுவுமே கொடுக்காதீங்க. ஏன்னா மற்றவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அவங்களுக்கு இயலாமையால் அவங்க ஏதாவது பொருளாதாரத்தில் வந்து விட்டுட்டாங்கன்னா உங்ககிட்ட வந்து நீ சொல்லி தான் நான் கொடுத்தன்ற இடத்துக்கு அவங்க வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வித உத்தரவாதமோ இல்லை கையெழுத்தோ போடுறது வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கே பாதகமாக போயிடும். கும்பராசிக்காரர்கள் வீட்டில் வந்து கும்பம் வைத்து படைங்க. அதாவது ஒரு சொம்புல தண்ணி வச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு சொம்புல தண்ணி, பித்தளை சொம்பாக இருந்தால் அது ரொம்ப விசேஷங்க. இல்லையா மண்பானையாக இருந்தாலும் ரொம்ப விசேஷம். அதை நல்ல மண்பானையாக இருந்தால் மஞ்சள் பூசி ஒரு மூணு இல்லைன்னா ஐந்து பொட்டு வச்சுக்கோங்க. அப்படி பித்தளையாக இருந்தாலும் அதுமாதிரி மூணு பொட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த சொம்பு நிறைய தண்ணி வச்சு அதில் ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடி போட்டு மா இலை ஒரு கொத்து வச்சுட்டு ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கு பூ வைங்க. வச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாயோட அருள் முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த நற்பலனே கிடைக்கும். அந்த தீமை செய்யக்கூடிய கூர்மையெல்லாம் விலகிட்டு உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே நற்பலனாகவே கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து காலகாலத்துக்கும் செய்யலாங்க, தப்பு கிடையாது. இல்லை இந்த நாற்பத்தஞ்சு நாள் மட்டும் நான் செஞ்சுக்கிறேன்னா அது உங்கள் இஷ்டம். இதை செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல எளிமையான பரிகாரம் இதுங்க. இதை செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் அந்த கும்பத்துக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிறிது பால் காய்ச்சி குங்குமப்பூ போட்டு பால் காய்ச்சின குங்குமப்பூவை போட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து கற்பூரம் ஏற்றி வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்தாலே போதுங்க. எளிய பரிகாரம், இதை நீங்கள் செஞ்சிடுங்க. அப்புறம் முருகர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷங்க. போயிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. காரணம் என்னென்னா ஜென்ம சனியும் இருக்குது, செவ்வாயும் சரியில்லாததுனால நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலே போதுங்க. இரண்டு தீபங்கள் செவ்வாய்க்கிழமையில போயிட்டு ஏற்றி வச்சுட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. மனசை கொஞ்சம் அமைதியாக்கி விடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கால நிலவரங்களையும் மாற்றி விட்டுடும். இப்படி செய்யும் பொழுது வருங்காலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட இப்போ நீங்கள் செய்கிற பரிகாரங்கள் அது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு போயிடுங்க. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.